அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறது லக்னமும் லக்னாதிபதியும். இன்றைக்கி நம்ம எடுத்துக்கிற லக்னம் ரிஷப லக்னம். ரிஷபத்தில் லக்னம்னு வச்சுருக்கேன். ரிஷப லக்னம் பொறுத்த வரைக்கும் முதல்ல நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், தத்துவம் இருக்குது. அதாவது ஒரு ஒரு ராசிக்கும் நீர், நெருப்பு, நிலம், காற்று, இதன் அடிப்படையில் ராசிகளை நம்ம பிரிக்கலாம். ஸ்திர ராசி, சரராசி, உபய ராசி அப்படின்னு ராசிகளை பிரிக்கலாம். மேஷம் சரராசி. சரராசினா மூவபிள் சைன், மூவ் ஆகிட்டு இருக்கிற சைன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தது ஸ்திர ராசி. ஸ்திரம் அப்படின்னா ஃபிக்ஸட், நிலையான, நிலைத்தன்மை, நிரந்தரம், அசையாத, அசைக்க முடியாத. அடுத்தது மிதுனம் வந்து டூயல் சைன், ரெண்டுமே டூயல் நேச்சர், ரெண்டு நேச்சர், ரெண்டு விஷயங்களும் இருக்குது. ஃபிக்ஸடாகவும் இருக்கும், மூவபிளாகவும் இருக்கும், சரமும் இருக்கும், ஸ்திரமும் இருக்குன்ற மாதிரி கூட நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இப்போது சர ஸ்திர உபயம், அதே மாதிரி தான் அடுத்த மூணு ராசியும் சர ஸ்திர உபயம், சரஸ்திர உபயம், சரஸ்திர உபயம், இந்த மாதிரி தான் மேஷம் முதல் மீனம் வரை சரஸ்திர உபயம்ன்ற அடிப்படையில் ராசிகளை பிரிச்சிருக்கோம். அப்போ ரிஷபம்ன்ற ராசி ஸ்திர ராசியாக வருது. இப்போ ரிஷப லக்னங்கள், ரிஷப லக்னக்காரர்கள் ஸ்திர லக்னம், ஃபிக்ஸடான ஒரு லக்னம், அதாவது ரொம்ப ப்ராக்டிக்கலாக இருக்கக்கூடியவங்க, ரொம்ப ஸ்டெபிலிட்டி விரும்புகிறவங்க, நிரந்தரமான விஷயங்கள், நிலைத்தன்மை இருக்கக்கூடிய லக்னக்காரர்கள், எது நிஜம்னு தெரிஞ்சு வாழ்கிறவங்க, நிஜத்தில் வாழ்கிறவங்க, கனவு உலகத்தில் வாழாமல், இதெல்லாம் வந்து இந்த ஸ்திர ராசின்ற அடிப்படையில், அதன் தத்துவத்தின் அடிப்படையில் நம்ம சொல்கிற விஷயம். இன்னொரு ஒரு குணம் இருக்குது ஒரு ஒரு ராசிக்கும். அது என்னென்னா நீர், நெருப்பு, காற்று, நிலம், இதன் அடிப்படையில் நம்ம வந்து பிரிக்கிறது. மேஷம் வந்து நெருப்பு, அடுத்தது ரிஷபம் வந்து நிலம், மிதுனம் வந்து காற்று, கடகம் வந்து நீர். நெருப்பு, நிலம், காற்று, நீர். அடுத்ததும் அதே மாதிரி சிம்மம் நெருப்பு, கன்னி நிலம், துலாம் காற்று, விருச்சிகம் நீர். மறுபடியும் தனுசு நெருப்பு, மகரம் நிலம், கும்பம் காற்று, மீனம் நீர். இந்த குணங்கள் கொண்டும் நம்ம ராசிகளை வந்து பிரிக்கிறோம். இதை பற்றி டீட்டெயிலாகவே நான் ஒரு வீடியோ போடுறேன். ரிஷபம் பொறுத்த வரைக்கும் நிலம் தத்துவம், நில தத்துவம் கொண்ட ஒரு ராசி. நிலம் எப்படி இருக்கும்? ஸ்டேபிளாக இருக்கும். இப்போ காற்று தத்துவத்தில் இருக்கிற ராசி எப்படி இருக்கும்? காற்று மாதிரி இருக்கும், ஒரு இடத்துல இருக்காது. அதை அந்த லக்னக்காரர்கள் வந்து வெளியே போகணும்னு நினைப்பாங்க, ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி நம்ம அந்த தத்துவத்தின் அடிப்படையில் நம்ம பேசுவோம். அது மாதிரி நிலம், நில தத்துவம், நிலம் எப்படி இருக்கும்? அமைதியாக இருக்கும், அழகாக இருக்கும், ஒரு இடத்துல இருக்கும், ஸ்டேபிளாக இருக்கும். இப்போது ஏற்கனவே சரராசி, ஸ்திரராசி, உபயராசி தத்துவப்படி ஸ்திர ராசியாக இருக்கிற ரிஷபம், ஸ்திரம்ன்றதே ஃபிக்ஸடான ஒரு ராசி. நில தத்துவப்படியும் அது நிலம், நீர், நிலம், நெருப்பு, காற்று, இதை அடிப்படையில் அது நிலமாகவும் வருது. ஸோ ஸ்திர ராசி மற்றும் நிலம் தத்துவம் கொண்ட ஒரு ராசி வந்து லக்னமாக கொண்ட கொண்டவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா ரொம்ப ஸ்டேபிளாக இருப்பாங்க. அவங்களோட பர்சனாலிட்டி வந்து ரொம்ப ஒரு டிட்டர்மினேஷன், ஒரு வைராக்கியம், ஒரு பொறுமை இருக்கும், தேவையான பொறுமை இருக்கும், ஒரு திடம் இருக்கும், நிஜத்தில் இருப்பாங்க. நிஜம் இதான் வாழ்க்கை அப்படின்னு தெரிஞ்சு வாழக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த குணாதிசயம் எல்லாம் வந்து ரிஷபத்துக்கு கிடைக்குது. இப்போது அந்த ரிஷபத்துக்கு யார் அதிபதி அப்படின்னு பார்த்தோம்னா sukran தான் அதிபதி. சுக்கிரனுடைய வீடு ரிஷபம் மற்றும் துலாம். அதில் ரிஷபம் வந்து சுக்கிரனுடைய வீடு. அந்த இடத்துல chandran உச்சமும் அடைகிறார். ரிஷபத்தை தான் chandran உச்சம் பெறுறார். இப்போ chandran இது காலச்சக்கரத்துக்கு ரெண்டாவது வீடு. அப்போது ரெண்டாம் இடம் என்னென்ன சொல்லுது? உணவு, வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம். இப்போ chandran அங்கே உச்சம் அடைகிறாருன்னும் போது விவசாயம், உணவு, தாய், தாய் சம்மந்தப்பட்ட உறவுகள். சுக்கிரனுடைய சொந்த வீடுன்னும் போது அழகு, கிரியேட்டிவிட்டி, இதெல்லாம் வந்து நம்ம லக்ஸரி, இதெல்லாம் நம்ம வந்து ரிஷபத்திலிருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய விஷயங்கள், புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். sukran அப்படின்னும் போது ரிஷப லக்னம், லக்னம் வந்து ரிஷபத்தில் இருக்கிறவங்க, அதாவது ரிஷப லக்னக்காரர்கள் பொதுவாகவே ரொம்ப கிரியேட்டிவாக இருப்பாங்க. ஒரு வீட்டில் ரிஷப லக்னக்காரங்க இருக்கிறாங்கன்னா அவங்க அந்த வீட்டை வந்து அழகாக வச்சுப்பாங்க. டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ், டெக்கரேஷன் அதெல்லாம் பிடிக்கும் அவங்களுக்கு, அழகாக வச்சுப்பாங்க. ஒரு விஷயத்த ஒரு அழகான கோணத்தில் பார்ப்பாங்க, அமைதியாக இருப்பாங்க. ஏன்னா அது ஒரு ஸ்திர லக்னம், நில தத்துவ லக்னம். இவ்வளோ டீட்டெயில் இருக்குது. ஒரு ஒரு ராசிக்கும் வந்து தத்துவம் அடிப்படையில், குணம் அடிப்படையில் அந்த ராசியோட அதிபதியோட குணத்தையும் புரிஞ்சுக்கிட்டு நம்ம அந்த லக்னக்காரர்களுடைய பேசிக் பர்சனாலிட்டி எப்படி இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். சொல்லிகிட்டே போகலாங்க, ரிஷபத்தை பற்றி பேசிக்கிட்டே போகலாம். இப்போது நம்ம எதை டீட்டெயிலாக பார்க்க போகிறோன்னா, இந்த ரிஷப லக்னத்துக்கான அதிபதி sukran ரிஷப லக்னத்திலே இருந்தால் என்ன பலன் மற்றும் மற்ற 12, 11, 12 வீடுகள்லையும் ஒரு ஒரு வீட்லேயும் இருந்தால் என்னென்ன பலன்றதை நம்ம பார்ப்போம். இந்த காணொலி வந்து நேயர்கள் விருப்பம் தான். நிறைய பேர் இதை பற்றி கேட்டதுனால நான் ஒரு ஒரு லக்னத்தை பற்றியும் நான் வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். sukran ரிஷப லக்னத்துக்கு லக்னத்திலே இருக்கார். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாதிரி லக்னம் அங்கேயே sukran இருக்கார். சுக்கிரனுக்கு இன்னொரு வீடு வந்து துலாம். அப்போது லக்னாதிபதியாகவும் செயல்படுறாரு. லக்னத்துக்கு ஆறாம் வீடான துலாமையும் அவர் தான் வந்து கண்ட்ரோல் பண்ணுறார். அப்போ ஆறாம் அதிபதியாகவும் செயல்படுவார். ஆறாம் அதிபதி, ஆறாம் வீடு எது எதுக்கெல்லாம் வந்து பேர் போனது? நோய் நொடி, எதிரி வம்பு வழக்கு, கடன், அப்டக்கல்ஸ், தொந்தரவுகள், தடைகள், இதெல்லாமே வந்து ஆறாம் இடத்துலேருந்து நம்ம பார்க்குறோம். நல்ல விதமாக ஆறாம் இடத்துலேருந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது வந்து இப்போ நம்ம சொன்னதுக்கான தீர்வுகள். இப்போ நோய் நொடியை குறிக்கிற அதே ஆறாம் இடம் தான், அதுக்கான தீர்வையும் நம்ம அங்கேருந்தா நம்ம எடுக்கணும். ஸோ ஹெல்த் அப்படின்னு வச்சுக்கலாம். டிசீஸ் அப்படின்னு சொல்லாமல் ஹெல்த்து, குட் ஹெல்த் இல்லை பேட் ஹெல்த், கடன் நல்ல கடனா இல்லைன்னா கெட்ட கடனா, கடன் சமாளிக்க முடியாத அளவுக்கு இருக்க போதா, இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தோட குட் சைட் பேட் சைட் ரெண்டுத்தையுமே வந்து நம்ம ஆறாம் இடத்துலேருந்து எடுக்கலாம். அதன் அடிப்படையில் சுக்கிரனுக்கு லக்னாதிபதியாகவும் ஆறாம் அதிபதியாகவும் தான் ரிஷப லக்னத்துக்கு அவர் செயல்பட போறாரு, எந்த வீட்டில் இருந்தாலுமே. இப்போ முதல்ல லக்னத்தில் இருந்தால் என்ன பலன்? லக்னாதிபதி லக்னத்திலே இருக்கிறார் அப்படின்னும் போது சுக்கிரனாக இருக்கிறதுனால ரொம்ப அழகான ஒரு முகம், பர்சனாலிட்டி கொண்ட ஒரு ஆள், முக அம்சம், கிரியேட்டிவான பர்சன், ரொம்ப புதுசாக யோசிச்சு, அதாவது ஒரு ஆர்டிஸ்ட், ஒரு டிசைனர், ஒரு இன்டீரியர் டிசைனர், ஒரு டெக்கரேஷன், இந்த மாதிரியான மைண்ட் செட்டில் இருக்கிற ஒரு பர்சன். நீண்ட ஆயுள், ஏன்னா லக்னாதிபதி லக்னத்திலே இருந்து லக்னத்தை பலப்படுத்துகிறாரு, இதெல்லாம் குறிக்குது. மற்றும் ஆறாம் அதிபதியாகவும் அவர் லக்னத்தில் இருக்கும்போது ஆறாம் இடத்துக்கு 8ல் போய் மறையிறார். அதனால் ஆறாம் இடத்தை டைரக்டாக அவர் ஆக்டிவேட் பண்ணலை. ஆனால் ஆறாம் அதிபதியாகவும் அவர் பவர்ஃபுல்லாக இருக்கார். கூடவே என்ன நடக்குதுன்னா ஒரு திருஷ்டி மாதிரி ரிஷப லக்னத்துக்கு லக்னாதிபதி வலு பெறும் போதே ஆறாம் அதிபதியும் வலுப்பெற்று இவங்களுக்கு வந்து ஒரு ஒரு கண் திருஷ்டின்னு வாங்கல, அந்த மாதிரி ஒரு திருஷ்டி இருந்துகிட்டே இருக்கும். ஒரு ஒரு எதிரி உருவாகிட்டே இருப்பான், இல்லை ஒரு கடன் உருவாகிட்டே இருக்கும். கடன் இருக்கும், கடன் வரும், கடனால் வளருவாங்க, எதிரி வரும், எதிரினால வளர்ச்சி அடைவாங்க. இவங்களோட லக்னம் எப்போ வளரும்னா வளர்ந்துச்சுன்னா கூடவே எதிர்ப்பும் வளரும். எதிர்ப்பு வர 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 இவங்களும் வந்து ஜெயிச்சுக்கிட்டே போவாங்க, வெற்றி பெற்றுக்கிட்டே போவாங்க. இப்போ இதில் இப்படி தான் வந்து ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம புரிஞ்சுக்கணும். 50-50 தான். அப்போ ஆறாம் அதிபதி பவர்ஃபுல்லாக இருக்கும் போது கண்டிப்பாக ஒரு ஆடம்பரம் சம்மந்தப்பட்ட கடன், சுக்கிரன்றதுனால வாகனம் சம்மந்தப்பட்ட கடன், லக்ஸரியை தேடி போய் அதனால் ஏற்படுற கடன், பெண்களால் ஏற்படுற கடன், வம்பு பிரச்சனைகள், ஒரு பெண் எதிரி உருவாகிறதுன்னு வாழ்க்கையில் இதெல்லாமும் சேர்ந்தே நடக்கும். லக்னத்தில் sukran இருக்கும்போது ஆறாம் ஆதிபத்தியத்தையும் அங்கே பலப்படுத்தவே செய்வார். அதாவது sukran பலமாயிடுறார், லக்னாதிபதியாகவும் பலமாகிறாரு, ஆறாம் அதிபதியாகவும் பலமாகிறார். அடுத்து sukran இரண்டாம் இடத்துல மிதுனத்தில் இருக்கார். இது அவருடைய நண்பருடைய வீடு, budhan உடைய வீடு. லக்னாதிபதி 2ல் இருக்கும்போது ஒரு தன யோகம், அதாவது லக்னாதிபதின்றது ரொம்ப முக்கியம் இல்லையா? லக்னாதிபதி எங்கே இருக்கிறாரோ அந்த வீட்டின் அடிப்படையில் தான் பெரும்பாலான முயற்சிகளும் எக்ஸ்பீரியன்ஸும் அந்த ஜாதகருக்கு கிடைக்குது. ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது பணம் சேர்க்கிற எண்ணம் சுக்கிரன்றதுனால அந்த எண்ணம் அதிகமாகவே இருக்கிறது. ஒரு சுகமான வாழ்க்கை, ஒரு குடும்ப அமைப்பு, மென்மையாக பேசுறது, இதெல்லாமே வந்து உண்டு. ஆறாம் அதிபதியான sukran அங்கே இருக்கிறதுனால அதே குடும்ப விஷயங்களில் இன்னொன்று அந்த ஆறாம் இடத்துக்கு திரிகோணத்தில் ரெண்டாம் இடம் வரும் இல்லையா? அப்போ அது ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவேட் பண்ணும் ஆறாம் இடத்த. அப்போ வந்து மென்மையாக பேசினாலும் அதுலேயே சில வம்பு இழுத்து விட்டுறது, பேசாமல் சில இடத்துல நம்ம இருக்கிறதுனாலையும் பிரச்சனைகள் வர்றது, எதுவுமே சொல்லாமல் போயிட்டேன் அதனால தான் எனக்கு நான் முரண்பட்டேன் அப்படின்ற பிரச்சனைகள் வர்றது.
பணம் நிறைய சேர்த்து வைக்கிறதுனால ஆடம்பர செலவுகள் வர்றது, அது சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள், தடைகள், இது எல்லாமே வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிற sukran ஒரு பக்கம் நல்லது செஞ்சாலும் இன்னொரு பக்கம் அவர் ஆறாம் இடத்து பலனை ரெண்டாம் இடத்து வாயிலாக செய்யவே செய்வார். மூணாம் இடத்துல sukran, கடகத்தில் sukran. மூணாம் இடம் பொதுவாகவே சுக்கிரனுக்கு உகந்த ஸ்தானம் அல்ல. மூணுல sukran மறையக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் கடகராசி chandran உடைய வீடு, sukran வந்து இங்கே பகை. ஆறாம் அதிபதி மூணாம் இடத்துல மறைவு ஒரு விதத்தில் நல்லதுனாலும் லக்னாதிபதி மூணுல மறையிறது நல்லதில்லை. இப்போ பலத்தை இழக்குது sukran, தன்னுடைய பலத்தை இழக்குது, லக்னாதிபதியாக பலத்தை இழக்குது. ஆறாம் அதிபதி பகை பெறாருன்னும் போது அவ்வளோ ஒரு கம்ஃபர்டான பொசிஷனில் அவர் இல்லை. இளைய சகோதரர்களோட பிரச்சனை வர்றது, மூணாம் இடம் வந்து இளைய சகோதர சகோதரிகளை குறிக்கொண்டதுனால அவங்களோட பிரச்சனை வர்றது, அதெல்லாம் வந்து அவங்களால கடன் ஏற்படுறது, வம்பு இல்லை நோய் நொடி, இதெல்லாம் வந்து சம்மந்தப்படுது. முயற்சி ஸ்தானமான மூணாம் இடத்துல ஆறாம் அதிபதி இருக்கும்போது முயற்சிக்கு தடை, முயற்சி எடுக்கிறதுக்கான ஒரு துணிச்சல் குறைவு, இதெல்லாம் வந்து sukran வந்து ஏற்படுத்துறார். லக்னாதிபதியாகவும் அவர் மூணில் போய் மூணாம் இடத்துல போய் மறையும் பொழுது அதுவும் வந்து தைரியஸ்தானம் முயற்சி ஸ்தானமான மூணாம் இடத்துல லக்னாதிபதி மறையும் போது பகை பெற்று இருக்கும் பொழுது அந்த அளவுக்கு வந்து நல்ல பலனை கொடுக்காது. ஒருவேளை சுபகிரகங்கள் பார்வையோ இல்லை guru பார்வையோ budhan இணைவோ கிடச்சா கொஞ்சம், ஏன்னா budhan வந்து ரிஷப லக்னத்துக்கு 2 5ஆம் அதிபதி அப்படின்ற முறையில் ஒருவேளை budhan இணைவு இருந்ததுன்னா நல்ல பலன்கள் அதிகரிக்கும். சிம்மத்தில் sukran, ரிஷப லக்னம், சிம்மத்தில் sukran, நான்காம் இடத்தில் sukran. நான்காம் இடத்துல sukran திக்பலம் அடைகிறார். டைரக்ஷனல் ஸ்ட்ரென்த், ஒரு ஒரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு வீடு வந்து திக்பலம்னு சொல்லுவோம் இல்லையா. sukran chandran லாம் நாலாம் இடத்துல, நாலாம் வீட்டில் லக்னத்திலிருந்து நாலாம் இடத்துல வந்து திக்பலம் அடைகிறாங்க. அதன் அடிப்படையில் இங்கே அவருக்கு திக்பலம் கிடைக்குது. லக்னாதிபதி 4ல் இருக்கிறதுனால வீடு மனை யோகம், வாகன யோகம், கலைத்துறையில் ஆர்வம், சுகஸ்தானம் பற்றி சிந்தனை, சுகமான வாழ்க்கை வாழ்கிறதுக்கு என்ன பண்ணணுன்ற எண்ண ஓட்டங்கள், அதுக்கான முயற்சி, இதெல்லாமே வந்து sukran கொடுப்பாரு. ஆறாம் அதிபதி நாலாம் இடத்துல இருக்கிற அதன் அடிப்படையில் நல்ல கடன், வீடு சம்மந்தப்பட்ட கடன், வாகனம் சம்மந்தப்பட்ட கடன், தாய் தாய் வழி உறவுகளால் சிக்கல் சிரமங்கள், தாய் உறவுலேயே சில முரண்பாடுகளும் உண்டு. ஆறாம் அதிபதியாக செயல்படும் போது அதை செய்வார். ஏன்னா ஆறாம் இடத்துக்கு லாபஸ்தானத்தில் இருக்குது 4. ஆறாம் இடத்துக்கு மறைவு ஸ்தானம் கிடையாது, லாபத்தில் இருக்கணும் போது அந்த ஆறாம் ஆதிபத்தியம் கொஞ்சம் தூக்கலாவே செயல்படும். திக்பலம் பெற்ற sukran லக்னாதிபதியாக ஒரு 60-70% ரொம்ப நிறைய நல்லதே செஞ்சாலும் 30-40% வந்து அவர் கெடுபலன்களையும் அங்கே கொடுக்க தான் செய்கிறார். ஏன்னா ஆறாம் ஆதிபத்தியம் விட்டு கொடுக்க மாட்டார், அவர் அதையும் செய்யவே செய்வார். கன்னியில் sukran, இங்கே sukran நீச்சம் அடைகிறார். நீசம் ரொம்ப வீக், பவரே இல்லை. லக்னாதிபதிக்கு பவர் இல்லை, லக்னாதிபதி வீக் ஆயிடுறார். அப்போ ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு ஆயுள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் குறை, ஒரு ஸ்ட்ராங் பர்சனாலிட்டியாக இருக்க மாட்டாங்க, ஒரு பயம் இருக்கும், யாரையாவது நம்பி வாழ்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்கும் லைஃப்பில். லக்னாதிபதி நீசம் அடைஞ்சிட்டாருன்னா அப்புறம் ஜாதகத்தில் வேறு எந்த யோகங்கள் இருந்தாலும் அது பெருசாக வாங்கிக்கிற சக்தி லக்னாதிபதிக்கு இல்லைன்னும் போது ராஜயோகம் வேறு ஏதாவது, இப்போ rahu வந்து 11ல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இவருக்கு rahu தசை நடக்குது, லாபஸ்தானத்தில் rahu லக்னம், ரிஷப லக்னத்துக்கு rahu தசை நடக்குதுனாலும் லக்னாதிபதி வீக்கு, ஆட்டோமேட்டிக்காக rahu இங்கே இருக்கும் போது ketu வந்து சுக்கிரனோடவே கண்ணியில் இருப்பார். ஒரு பெரிய ராஜயோகம் நடக்குமான்னு கேட்டிங்கன்னா இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். வேறு எந்த சுபகிரக தொடர்பும் சுக்கிரனுக்கு இல்லைன்னும் போது நீசம் பெற்ற லக்னாதிபதி அந்த rahu தசையோட யோகத்தை வாங்குறது கொஞ்சம் கடினம் தான். ஒருவேளை சுக்கிரனுக்கு வந்து நீச்சபங்கம் கிடைக்குது. இப்போ budhan இருக்கார் இதே இடத்துலன்னு வச்சுக்கோங்க, budhan உச்சம் பெறார் கண்ணியில். அப்போது நீசம் பெற்ற சுக்கிரனுக்கு இழந்த வலிமை திரும்பி கிடைக்குது. அப்போ வந்து ஒரு யோகம் உண்டு. ஏன்னா இது 5ஆம் இடம், எப்படி பார்த்தாலும் லக்னத்துக்கு இது பூர்வ புண்ணிய ஸ்தானம். வீக்காக இருக்கிறவரை ஸ்ட்ரென்த் கொண்டு வரத்துக்கு budhan அங்கே இருந்துட்டாருனாலே கண்டிப்பாக sukran வந்து நல்லபடியாக செயல்படுவார். இல்லை ஒரு chandran வந்து மீனத்தில் இருந்தபடி சுக்கிரனை பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பௌர்ணமி chandran வச்சுக்கோமே, suriyan வந்து இப்போது sukran இங்கே இருக்குன்னா suriyan இங்கே கிட்ட தான் இருக்கணும் இல்லையா, சிம்மத்துலேயே suriyan இருக்குது. பௌர்ணமி தாண்டி chandran வந்து ஒரு நல்ல ஒளியோட சுக்கிரனை பார்க்குறார். சுபகிரகம் சுக்கிரனை பார்க்கும்பொழுது ஏற்படுற சந்திர கேந்திரத்திலையும், அது ராசிக்கு கேந்திரம் இல்லையா, சந்திர கேந்திரத்திலையும் நீசபங்கம் கிடைக்கும். chandran பார்வையும் பெற்ற சுக்கிரன் போது அப்போ கண்டிப்பாக வந்து sukran வந்து இழந்த வலிமையை கொஞ்சம் மீட்டெடுத்து செயல்படுவார். ஆனால் என்ன இதெல்லாம் இல்லாமையே 5ஆம் இடத்துல நீசம் பெற்ற sukran தனிச்சு இருந்தாலும் லக்னாதிபதி வீக் ஆகிறார் அப்படின்ற மாதிரி 6ஆம் அதிபதியும் வீக் ஆயிடுவார். அப்போ எதிரிகள் இல்லாமல் இருக்கிறது, கடன் இல்லாமல் இருக்கிறது, கடன் கேட்டாலும் கிடைக்காது, எதிரிகளே இருக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க கூட வந்து இவங்களை எதிர்க்கணுமான்ற லெவலுக்கு இவங்களுடைய டிபெண்டன்சி வந்து ஒருத்தர் மேலே ஆகிடும். ஏன்னா லக்னாதிபதியாகவும் ஒரு வீக் ஆகிறதுனால இவங்களே ஒரு கஷ்டமான வாழ்க்கையோ இல்லை ஒருத்தரை டிபெண்ட் பண்ணி இருக்கிறதோ, அப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து இவங்க மேலே ஒரு பொறாமையோ ஒரு எதிர்ப்போ வந்து இன்னொருத்தருக்கு ஏற்படாது. அந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது. இன்னொன்று 6ஆம் இடத்துக்கு மறைவு ஸ்தானம் 12ஆம் இடம். அப்போ அந்த 6ஆம் இடம் கொடுக்க வேண்டிய பலன்கள் எல்லாமே முடங்கிடும். கடனே இருக்காது, நல்ல கடன் தேவைப்பட்டாலும் கடன் கிடைக்காதுன்னு கூட சொல்லலாம். நோய் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், உடல்நிலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் 6ஆம் அதிபதி வீக் ஆகிறதுனால ஹெல்த்தும் வீக் ஆகுதுன்னு நம்ம எடுத்துக்கலாம். சுக்கிரதசை நடப்பில் இருக்கும் பொழுது கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா லக்னாதிபதியும் வீக் ஆகிறாரு, ஹெல்த் சம்மந்தப்பட்ட 6ஆம் அதிபதியும் வீக் ஆகும்போது உடல்நிலை சம்மந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் சுக்கிரதசை நடக்கும்போது.
துலாமில் சுக்கிரன். அடுத்தது துலாம் 6ஆம் இடத்துலயே 6ஆம் அதிபதி, லக்னாதிபதியாகவும் அவர் அங்கே இருக்காரு, 6ஆம் அதிபதியாகவும் அங்கே ஆக்டிவேட் ஆகிறார். லக்னாதிபதி பவர்ஃபுல் ஆகிறாரு, ஆட்சி பெறுறார், சொந்த வீடு, மூலத்திரிகோண வீடு, நல்ல ஸ்ட்ரென்த் வந்து லக்னாதிபதி கிடைக்குது. ஆனால் 6ஆம் அதிபதிக்கும் கிடைக்குது. 6ஆம் இடத்துல வேற இருக்கார். லக்னாதிபதியை விட கொஞ்சம் தூக்கலாவே 6ஆம் அதிபதியோட வேலையை அவர் செய்வார். 60% 70% 6ஆம் அதிபதியோட வேலையை செஞ்சுட்டு லக்னாதிபதியாக ஒரு 30-40% தான் அவர் வேலை செய்வார் சுக்கிர தசையில். என்னென்ன நடக்கும் 6ஆம் இடத்துல சுக்கிரன்? கண்டிப்பாக வந்து ஒரு எதிர்ப்பு, ஒரு பெரிய கடன், ஒரு ஆடம்பரம் சம்மந்தப்பட்ட கடன், வீடு வண்டி அதாவது வாகனம் சம்மந்தப்பட்ட கடன் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஏற்படும். 6ஆம் இடத்துல 6ஆம் அதிபதி சுக்கிரனாக இருந்து ஆட்சி பெறும் பொழுது சுகர் சொல்லுவோம் இல்லையா, சக்கரை வியாதி, அது ஏற்படுற வாய்ப்பு ஜாஸ்தி. ஏஜ் ஆக ஆக சுக்கிரன் 6ஆம் இடத்துல ஆட்சி பெறும்போது சுகர் வரத்துக்கான வாய்ப்பு ஜாஸ்தி. லக்னாதிபதி பவரில் இருக்காருன்றதுனால எதையும் சமாளிக்கிற குணம் இருக்கும், போராடி சமாளிச்சிருவாங்க. ஏன்னா லக்னாதிபதி ஒரு போராட்டமான 6ஆம் இடத்துல பலம் பெறுறார், போராடி எதிரிகளை டீல் பண்ணுவாங்க. ஆனால் எதிரி கண்டிப்பாக இருக்கும், ஏன்னா அந்த ஸ்தானமும் பலம் பெறுது. ரிஷபத்துக்கு மற்றும் விருச்சிக லக்னங்களுக்கெல்லாம் இது ஒரு சாபம் மாதிரி நம்ம சொல்லலாம். லக்னமும் 6ஆம் அதிபதியும் சேர்ந்தே அந்த கிரகம் வந்து வேலை செய்யுது. மற்றபடி நல்ல கடன் கிடைக்கும். இந்த விஷயத்தோடைய 6ஆம் அதிபதி ஆட்சி பெறும்போது சுக்கிரனாக இருக்கிறதுனால, சுபகிரகமாக இருக்கிறதுனால, இயற்கை சுபராக இருக்கிறதுனால நல்ல கடன்கள் கிடைக்கும். தேவை ஒரு கல்யாணத்துக்கு தேவைப்படுற கடன், சுக்கிரன் வந்து ஆண்கள் ஜாதகத்தில் கல்யாணத்தை குறிக்குதுன்னும் போது, மனைவியை குறிக்குதுன்னும் போது கல்யாண செலவு ஒரு கடன் நல்ல கடனாக அமைச்சிக்கலாம், கண்டிப்பாக கிடைக்கும். படிப்பு, வாகனம் சம்மந்தப்பட்ட கடன், வீடு சம்மந்தப்பட்ட கடன், ஏன்னா லக்னாதிபதி ஜீவனம். ஸோ நம்ம வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களுக்கு நம்ம கடன் வாங்கும் போது கண்டிப்பாக சுக்கிரன் தருவார். ஆனால் கொஞ்சம் அதிகமாகவே தந்துட்டு அந்த கடனை தீர்க்க முடியாத அளவுக்கு இழுத்துக்கிட்டும் இருப்பார். அதை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விருச்சிகத்தில் சுக்கிரன் லக்னத்துக்கு தொடர்பு, சுக்கிரன் வந்து லக்னத்தை தொடர்பு ஏற்படுத்திக்கிறாரு. லக்னாதிபதி லக்னத்தை பார்க்குறாரு, அது ஒன்று தான் இதில் நல்லது. ஆனால் 6ஆம் அதிபதி இன்னொன்று துலாம் வந்து மூல திரிகோண வீடு சுக்கிரனுக்கு. லக்னாதிபதியாக செயல்படுறத விட 6ஆம் அதிபதியாக கொஞ்சம் தூக்கலாகவே செயல்படுவார். 6ஆம் அதிபதி 7 அமர்றது வந்து கலத்தர தோஷம், கல்யாண வாழ்க்கையில் சிக்கல். ரிஷப லக்னம் விருச்சிகத்தில் சுக்கிரன் இருக்கும் பொழுது கல்யாண வாழ்க்கையில் சிக்கல், கருத்து வேறுபாடுகள், ஆடம்பரம், காமம், அழகு, இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் வர்றது. லக்னாதிபதி 7ல் இருக்கும் பொழுது அதே லைஃப் பார்ட்னரை ஒரு கண்ட்ரோலில் வச்சுக்கணும்னு நினைக்கிறதும் நடக்கும். ஒரு கலப்பு பலன்தான். பெரும்பாலான நேரத்தில் கெடுபலனாகவே தான் இது முடியுது. ஏன்னா 6ஆம் அதிபதி 7ல் இருக்கிறது எந்த வகையிலும் நல்லதில்லை. இன்னொன்று, காலச்சக்கரத்துக்கு இது 8வது ஸ்தானம் விருச்சிகம். நம்ம 7ஆம் இடம் லக்னத்துக்கு பார்க்குறோம், ஆனால் அது விருச்சிக ராசின்றதை மறந்துடக்கூடாது. காலச்சக்கரத்துக்கு 8வது இடம்னும் போது அங்கே திடீர் திருப்பங்கள், திடீர்னு நடக்கிற விஷயங்கள், கல்யாண வீடு இல்லையா, ரிஷபத்துக்கு 7வது வீடு, காலச்சக்கரத்துக்கு 8வது வீடாக வருதுன்னும் போது கல்யாணம் ஆகி டிவோர்ஸ் ஆகிற பொசிஷன் இதெல்லாம் தக்க வச்சுக்கணும்னா சுக்கிர திசை நடக்காமல் இருக்கணும். நடந்தால் ஒருவேளை sukran நீங்கள் இருந்து இதே மாதிரி ஒரு ஜாதக அமைப்பு இருக்கும்போது சுப கிரகத்தோட பார்வை இருக்கணும். இப்போ 3ல் வந்து ஒரு guru இருக்கார், உச்சம் பெற்ற guru, guru பார்வை இருக்குது சுக்கிரனுக்கு, ஓரளவுக்கு வந்து கட்டுப்படும். 2, 5 கூடிய budhan இருக்கார், கொஞ்சம் பெட்டர் ஆகும். இதெல்லாம் வந்து சின்ன சின்ன கிரக சேர்க்கைகள்னால கிடைக்கிற ரிலீஃப் அப்படின்னு சொல்லலாம். அஷ்டம sukran ரிஷப லக்னத்துக்கு 8ல் sukran. இது மறைவுஸ்தானம்னு நினைப்பீங்க, மறைவுஸ்தானம் கிடையாது. sukran 8ல் பெருசாக மறையறது இல்லை. ரிஷப லக்னத்துக்கு முக்கியமாக வந்து 7ல் இருக்கிறத விட 8ல் இருக்கிற sukran வந்து நல்லதே செய்கிறார். 8ஆம் இடம் தூரதேசம், வெளியூர், வெளியூர் வாழ்க்கை, கண்டிப்பாக வீண் வம்பு வழக்கு, ஆயுள் ஸ்தானம், நீண்ட கால நோய் நொடி இதெல்லாமும் குறிச்சாலும் லக்னாதிபதி 8ல் இருக்கும் பொழுது வெளியூர் போனால் இந்த ஜாதகர் வந்து எல்லாத்தையும் சமாளித்து வெற்றி பெறலாம். பிறந்த இடத்துலையே இருக்கிற வரைக்கும் அந்த யோகம் வந்து ஆக்டிவேட் ஆகாது. அது வந்து கெடுப்பலங்களை தான் கொடுக்கும். அஷ்டமத்தில் லக்னாதிபதி போய் இருக்கும்பொழுது உள்ளூரில் இருக்காதீங்க, பிறந்த இடத்துல இருக்காதீங்க, வெளியூர் போயிருங்க, அவ்வளோதான், சிம்பிள். உங்கள் ஜாதகத்தில் மற்ற எந்த கிரகம் எங்கே இருந்தாலும் சரி, வெளியூர் போனீங்கன்னா இதோடைய நல்ல விஷயங்கள் ஆக்டிவேட் ஆகிடும். 8ஆம் இடத்தோட நல்ல விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்காக அது ஆக்டிவேட் ஆகும். 6ஆம் அதிபதி 8ல் கெட்டவன் கெட்டில் கிட்டும் ராஜயோகம்ன்ற அந்த கான்செப்ட் படி 6ஆம் அதிபதியான sukran 8ல் இருக்கும்போது ஒரு விபரீத ராஜயோகமும் உண்டு. அப்படி பார்க்கும்போது ரிஷப லக்னத்துக்கு தனுசுல, அதுவும் தனுசு வீடு, அதோடைய ஒரு காலச்சக்கரத்துக்கு பாக்கியஸ்தானம், குருவுடைய வீடு, தனுசு மண்டலத்தில் sukran வந்து நல்லாவே நல்ல பலன்களை வந்து கண்டிப்பாக செய்வார். வெளியூர் போகிற பட்சத்தில் இன்னும் நிறையவே நல்ல பலன்கள் உண்டு. மகரத்தில் sukran, இது அவருடைய நண்பருடைய வீடு, சனி பகவானுடைய வீடு மகரம். லக்னாதிபதி பாக்கியஸ்தானத்தில் 9ஆம் இடத்துல. ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் 9ஆம் இடம் பாதகஸ்தானமும் கூட, பாக்கியமும் உண்டு பாதகமும் உண்டு. லக்னாதிபதி அங்கே போய் இருக்கும் பொழுது வெளிதேசம், அதாவது ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கண்டிப்பாக உண்டு. 6ஆம் அதிபதியான sukran 9ல் இருக்கும் பொழுது வேலை வாய்ப்பு வெளிநாட்டில் உண்டு. அதாவது பிஸ்னஸ்ன்னு எடுத்துக்கூடாது, ஒரு ஜாப்னு எடுத்துக்கலாம். வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு, ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் 9ஆம் இடம் கனெக்ட் இருக்குது. ஹையர் ஸ்டடீஸ், மேல் படிப்பு படிக்கிறதுக்கு வெளிநாடு போகிறது. லக்னாதிபதி 9ஆம் இடத்துல இருக்கும் பொழுது அப்பா, அப்பா வழி சொத்து, அப்பானால கிடைக்கிற பெனிஃபிட்டு, இது எல்லாத்தையுமே வந்து குறிக்குது. மேல் படிப்பு இது எல்லாத்துக்குமே நல்லது. கொஞ்சம் சிரமங்கள் கண்டிப்பாக 6ஆம் அதிபதின்ற முறையில் அவர் கொடுக்க தான் செய்வார். கருத்து வேறுபாடுகள் அப்பா கிட்ட நடக்கலாம். ஏன்னா 6ஆம் அதிபத்தியத்தையும் அவர் அங்கே எடுத்து போய் சேர்ப்பார். கடன் வாங்கி மேல் படிப்பு படிக்கிறது, இதெல்லாம் ஒரு கனெக்ட். 6 9 கனெக்ட் ஆகுது. கடன் வாங்கி ஹையர் ஸ்டடீஸ் ஃபாரின் லேண்டில் போய் பண்ணுறது ஈஸியாக நம்ம அந்த டாட்டை கனெக்ட் பண்ண முடியும். கல்யாணத்துக்கு அப்புறம் ஃபாரினுக்கு போயிடுறது, 9ஆம் இடம் சுக்கிரனுடைய கனெக்ட் ஆகுது. ஒரு குடும்பம் அமைப்பு, ரிஷப லக்னம் வந்து காலச்சக்கரத்துக்கு 2வது வீடு. ஒரு குடும்ப அமைப்பு ஃபாரின் லேண்டில் நடக்கிறது. இதெல்லாம் வந்து ஒரு ஜாபுக்காக ஃபாரினுக்கு போகிறது. ஏன்னா காலச்சக்கரத்துக்கு இது 10வது வீடு மகரம். சொல்லிகிட்டே போகலாம். இந்த மாதிரி நிறைய யோகங்கள் இருக்குது. கூட துலா ராசியோடைய அந்த 6ஆம் அதிபதியாகவும் செயல்படுவார். கும்பத்தில் sukran, இது ஒரு இருள் வீடு தானே கும்பம். சிம்மத்துக்கு நேர் எதிர் வீடு. ஒளி மிகுந்த வீடு சிம்மம்னா இருள் சூழ்ந்த வீடு கும்பம். காலச்சக்கரத்துக்கே பாதகஸ்தானம் கும்பம். ரிஷப லக்னாதிபதியான sukran கும்பம் சனியோட வீடு, அவர் தன்னுடைய நண்பரோட வீடாக இருந்தாலும் 10ஆம் இடத்துல sukran திக்பலத்தை இழக்கிறார். 4ஆம் வீட்டில் திக்பலம், 10ஆம் இடத்துல வந்து நீச் பலம், திக்பலம் இல்லை, டைரக்ஷனல் ஸ்ட்ரென்த் இல்லை, ஆட்டோமேட்டிக்காக ஒரு வீக் ஆகுறாரு. இயற்கை பாவி சனியோடைய வீடு, நண்பராகவே இருந்தாலும் அது கும்ப வீடுன்றதை நம்ம மறக்கக்கூடாது. 10ஆம் இடத்து sukran தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு கலப்பு பலன்தான். 6ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கும் பொழுது வேலை செய்கிற இடத்துல இருக்கிற பிரச்சனைகள், தடைகள், ப்ரொமோஷன் கிடைக்காம போகிறது, முன்னேற்றம் இல்லாமல் போராடி மேலே வர்ற விஷயங்கள் நடக்கிறது, இதெல்லாம் உண்டு. லக்னாதிபதி 10ல் இருக்கணும் போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஜீவனம், ஒரு தொழில் இருக்கும், ஒரு வேலை இருக்கும் வாழ்க்கையில். லக்னாதிபதி எந்த லக்னமாக இருந்தாலும் லக்னாதிபதி 10ல் இருந்துட்டாலே அவங்களுடைய, நான் சொன்ன மாதிரி முதல்ல சொன்ன மாதிரி லக்னாதிபதி எந்த வீட்டில் இருக்காரோ அதன் வழியில தான் ஜாதகர் முனைப்பாக வந்து செயல்படுவார். இப்போ 10ஆம் இடத்துல இருக்கும் பொழுது வேலை செய்யணும், நமக்குன்னு ஒரு தொழில் இருக்கணும், ஒரு வேலை இருக்கணுன்றதுல வந்து ஜாதகர் முனைப்பாக இருக்கார், அதை அச்சீவ் பண்ணுவார். ஆனால் சிரமங்கள் கூடவே வரும். 6ஆம் ஆதிபத்தியம் கொண்ட சுக்கிரனாலையும் கும்ப ராசி 10ஆம் இடம்ன்ற வரதுனாலையும் சிரமங்கள் இருக்கவே செய்யும். அடுத்து மீனம் 11ஆம் இடம், ரிஷப லக்னத்துக்கு 11ஆம் இடம். sukran இங்கே உச்சஸ்தானத்தில் இருக்கார், அவருடைய உச்ச வீடு. லக்னாதிபதி லாபஸ்தானத்தில் 11ஆம் இடத்துல உச்சம் பெறுவது வந்து ஒரு ராஜயோகம் தான். கேட்டதெல்லாம் கிடைக்கும், நினச்சதெல்லாம் நடக்கும்ன்ற மாதிரி லாப மேன்மை நிறைய இருக்கும். ஆடம்பரம், பிடித்த வாழ்க்கை, பிடித்த துணைவி துணைவன் கிடைக்கிறது, இது எல்லாத்துக்குமே வந்து பொன்பொருள் சேர்க்கை எல்லாத்துக்குமே நல்லது. 6ஆம் அதிபதி தனக்கு தன் வீட்டுக்கு 6ஆம் இடத்துல மறைஞ்சிடறாருன்றதுனால பெரிய சிக்கல் இல்லைனாலும் 6ஆம் அதிபதியாக அவர் வந்து பவர்ஃபுல் ஆயிடுறாரு, அங்கே உச்சத்தன்மையில் இருக்கு. அப்போ ஒரு நல்ல விதமாக இருக்கும். அதாவது அந்த 6ஆம் வீட்டிலிருந்து கிடைக்கிற நல்ல பலன்கள் கொஞ்சம் அதிகரிக்கும். நல்ல கடன், அதன் மூலம் லாபம். அதாவது கடன் வாங்கி ஒரு வீடு கட்டுறதோ, ஒரு கடன் வாங்கி ஒரு வாகனம் வாங்குறது, அதன் மூலம் சிறப்படைகிறது. இல்லைன்னா ஆறாம் ஆதிபத்தியத்தில் வந்து இன்னொரு விஷயம் வந்து ஒரு போரிங்கான ஒரு ரொட்டீன் இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. sukran அந்த வீட்டுக்கு அதிபதினும் போது இப்போ வந்து வாகனம் ஓட்டுறதே ஒரு வேலையாக இருக்கிறவங்க, வாகனம் மூலமாகவே லாபம் சம்பாதிக்கிறவங்க, தினமும் 4 வண்டி வாங்கி தினமும் வந்து வாடகை விட்டு சம்பாதிக்கிற தொழில் செய்கிறவங்க, கார் டிரைவர்ஸ், டிரைவிங்கில் இருக்கிறவங்க, சினிமா சம்மந்தப்பட்ட சினிமா துறையில் சாதிக்கிறவங்க, அதே வந்து ஒரு ரொட்டீனாக பண்ணுறது, நடிப்பு, நாடகம், இந்த மாதிரியான தொழில் செஞ்சு அதில் லாபம் பார்க்குறவங்க, இதெல்லாம் வந்து மீனத்தில் sukran உச்சம் பெறும்போது, லக்னாதிபதியாக உச்சம் பெற்று துலாம்க்கு 6ல் மறைஞ்சு உச்சம் பெறும்போது நடக்கக்கூடிய விஷயங்கள். ஒரு நல்ல ஸ்தானம்னு சொல்லலாம். கடைசியாக மேஷத்தில் sukran 12வது வீடு ரிஷப லக்னத்துக்கு, ரிஷபத்துக்கு 12வது வீடு. டைரக்டாக தன்னுடைய 6ஆம் வீட்டை பார்ப்பார். 6ஆம் வீட்டு தொடர்பு மட்டும் இருக்கும், lagna தொடர்பு இருக்காது. இப்போ லக்னத்தை எந்த வகையிலையும் அவர் வந்து பலப்படுத்தலை, ஆனால் 6ஆம் வீட்டை பலப்படுத்திட்டு இருப்பார். 6ஆம் வீட்டு தொடர்பு ஏற்படுது. இது ஒரு சிக்கலான அமைப்பு தான். இது ஒரு தண்டனை, வீண் விரயம், ஆடம்பர விரயங்கள், ஆடம்பர செலவு, தூர தேசத்தில் போய் சிக்கிக்கிறது, அங்கே போய் கடன் ஏற்பட்டு, இப்போ தூர தேசம் வெளிநாடு அந்த மாதிரி 12ஆம் இடத்துல sukran 6ஆம் வீட்டுக்கு கனெக்ட் ஆகும்போது வெளிநாடு போய் கடன் பட்டு அங்கே ஸ்ட்ரகிள், அங்கே கடன் அடைக்க முடியாத சூழ்நிலை, அங்கேயே மாட்டிக்கிறது, அங்கே ஏதாவது பனிஷ்மெண்ட்டு, அங்கே லா ஏதாவது பிரேக் பண்ணி பனிஷ்மெண்ட் அனுபவிக்கிறது, பெண்களால் வர பிரச்சனைகள் வெளிநாட்டில், இதெல்லாம் வந்து குறிக்குது. சயனம், அதாவது தூக்கம் சம்மந்தப்பட்ட விஷயம் 12ஆம் இடம்னும் போது அதுவும் ஒரு கலப்பு பலன் தான். சுகமான தூக்கம் sukran கொடுத்தாலும் 6ஆம் அதிபதியாக sukran செயல்படும் போது அந்த தூக்கத்தை கெடுக்கிறது, தூக்க இன்மை, இதெல்லாமும் உண்டு. விரயம் ஜாஸ்தியாக இருக்கும், அது மட்டும் கவனமாக இருக்க வேண்டியது. மொத்தத்தில் ரிஷப லக்னத்துக்கு நம்ம லக்னாதிபதி ஒரு ஒரு வீட்டில் இருந்தால் என்ன பலன் நம்ம பார்த்துருக்கோம். தொடர்ச்சியாக நம்ம எல்லா லக்னத்துக்குமே வந்து லக்னாதிபதி ஒரு ஒரு வீட்டில் நின்ற பலனை வந்து காணொலியாக போடுறோம், பாருங்கள். எதுனாலும் கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கமெண்ட்ஸை நீங்கள் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன்.